சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலரும் வியாபார விருத்திக்கு எந்த நவகிரகத்தின் அருள் வேண்டும், ஜாதகத்தில் அது அந்த கிரகம் எப்படி இருந்தால் வியாபாரம் முன்னேற்றம் ஏற்படும் என்று கேட்கிறார்கள். இது பொதுவான தன்மையை பற்றி இன்று சொல்கிறேன். ஜாதகத்தில் வியாபாரகாரகனாக புதன் இருக்கும் இடத்துக்கு தேவகுருவும் தனகாரகனுமான வியாழனின் பார்வை பரிபூரணமாக இருந்தால் வியாபாரம் செழிக்கும். தொழிலில் எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஜாதகத்தில் புதன் உச்சம் பெற்றிருக்கும் அன்பர் வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் பெறுவர். ராசியில் புதன் இருக்கும் வீடு கன்னிராசியாக இருந்தால் நவாம்சத்திலும் கன்னிராசியில் புதன் இருப்பார் என்றால் அவர் வர்க்கோத்தமம் பெறுவார். இதனாலும் குறிப்பிட்ட ஜாதகர் வியாபாரத்தில் ஈடுபட்டு பல விதமான லாபம் அதிகமாக பெற வாய்ப்புண்டு. இந்த புதன் ராசியில் சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கதமாகாமல் இருக்க வேண்டும் என்பது விதி. தனம் மற்றும் லாப அதிபதிகள் 1, 4, 7, 10 அல்லது 5, 9 ஆகிய இடங்களில் வலுத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் புதன் பலமும் கூடியிருக்குமானால் குறிப்பிட்ட அமைப்புள்ள ஜாதகருக்கு வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். அஷ்ட வர்க்கப்படி புத அஷ்டக வர்க்கத்தில் புதன் இருக்கும் இடத்தில் அதிக பரல்கள் இருக்கும் என்றால் புதன் வலுத்திருக்கிறார் என்று பொருள். இப்படி அதிக பலன்கள் பெற்றிருக்கும் புதன் குறிப்பிட்ட ஜாதகருக்கு வியாபார ரீதியாக அதிக லாபத்தை தருவார். புதனுக்கு மிதனமும் கன்னியும் பலம் மிகுந்த வீடுகள். இந்த ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் புதன் இருக்க புதனுக்கு சுபக்கிரகர் சேர்க்கையோ பார்வையோ ஏற்படும் பொழுது ஜாதகருக்கு வியாபார நுணுக்கங்கள் தெரிய வரும். அதன் மூலம் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். தொழில் ஸ்தானம் என்பது 10வது இடம். லக்னத்துக்கு அல்லது ராசிக்கோ 10ஆம் இடத்தில் புதன் இருந்தால் மனத்தில் வியாபார சிந்தனை உருவாகும். 10இல் புதன் வலுப்பெற்றிருந்தால் வியாபாரம் பிடித்த தொழிலாக அமையும். அதன் மூலம் அதிக லாபமும் கிடைக்கும். இப்படியான கணிப்பில் லக்னத்துக்கே நாம் முதலிடம் தர வேண்டும். அடுத்து சந்திர ராசி, அதன் பிறகு சூரிய ராசி. லக்னம் வலுத்திருந்தால் லக்னப்படி பார்ப்பதே சிறப்பு. சில ஜாதகத்தில் லக்னத்தை விட சந்திர லக்னம் அதிக பலம் பெற்றிருக்கும். அப்போது சந்திர லக்னத்தை வைத்து பார்க்க வேண்டும். தராசு என்ற துலா லக்னத்தில் பிறந்து பாக்யாதிபதி புதன் லக்னத்திலோ 9 10 பலம் பெற்றிருந்தால் குறிப்பிட்ட ஜாதகர் வியாபாரத்தில் ஈடுபட்டு அதிக லாபம் பெறுவார். தான் பெற்ற லாபத்தை அறப்பணிகளுக்காகவும் செலவிடுவார். இங்கு பாக்கியாதிபதியே விரயாதிபதியாக இருக்கிறார். தனுசு லக்னத்தில் பிறந்து தொழில் லக்னாதிபதியான புதன் 10இல் வலுத்திருந்தால் லக்னாதிபதி குருவின் பார்வையை பெற்றால் வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியான புதன் பகவானே தொழில் ஸ்தானாதிபதியும் ஆவார். அவர் அஸ்தங்கதம் நீச்சநிலை பாவக்கிரக சேர்க்கை பெறாமல் கன்னி அல்லது மிதுனத்தில் இருந்தால் குறிப்பிட்ட ஜாதகர் வியாபாரத்தில் திறம்பட ஈடுபடுவார், லாபம் பெறுவார். புதன் 5இல் பலம் பெற்றிருக்க குருவின் தொடர்பும் 10ஆம் வீட்டோரின் தொடர்பும் ஏற்படுமானால் அந்த ஜாதகர் பரம்பரையாக செய்து வரும் வியாபாரத்தில் ஈடுபட்டு பன்மடங்கு லாபம் பெறுவர். குறிப்பாக வியாபார காரகனான புதனுக்கு சுப ஆதிபத்தியம் ஏற்பட்டு சுபக்கிரகங்களின் சேர்க்கை பார்வை பெற்று தொழில் ஸ்தானத்தோடும் தொழில் ஸ்தானாதிபதியோடும் தொடர்பு கொண்டு பலம் பெற்றிருந்தால் வியாபாரத்தில் ஈடுபட்டு பல மடங்கு லாபம் பெறுவர். எப்போது ஒருவர் தொழில் தொடங்கலாம்? கோசாரப்படி குரு பலன் உள்ள காலங்களில் தொழில் தொடங்குவது விசேஷம். அமிர்த யோகம் உள்ள நாள் விசேஷம். அடுத்தபடியாக சித்த யோகம், மரண யோகம், பிரபாலிஷ்ட யோகமும் நிச்சயம் தவிர்க்கப்பட வேண்டும். தொழில் தொடங்கும் நாள் சுபமுகூர்த்த நாளாக அமைவது சிறப்பு. தொழில் ஸ்தானமும் தொழில் ஸ்தானாதிபதியும் பலமாக உள்ள லக்னத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறிப்பிட்ட லக்னம் அமையும் பஞ்சக சுத்தம் உள்ள திதி, வாரம், நட்சத்திரம், லக்னம், துருவம் இந்த நேரத்தில் தொழில் ஆரம்பிப்பது பலவித நன்மைகளையும் கொடுத்து லாபத்தை ஏற்படுத்தும். இதற்கேற்றாற்போல் உங்களுக்கு வியாபார விருத்தி உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.